இருக்க ப்ரெஸ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அஸ்வத் மாரிமுத்து. அண்ட் dragon படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் இதோட ரெண்டாவது படம் தமிழில். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு ஓ my கடவுளேக்கு அப்புறம் வரேன். And first of all press and media எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஓ my கடவுளே அது ஒரு சின்ன படம். அந்த படத்துக்கு நீங்கள் எழுதின ஒவ்வொரு ரிவ்யூவும் அது டிக்கெட்டாக மாறி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Covid வந்ததுனால கொஞ்சம் thank பண்ண முடியல பர்சனலாக, எல்லோரும் வீட்டில் மாட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் தெலுங்குக்கு போயிட்டு இப்போ தமிழில் வந்துட்டு dragon dragon வந்துட்டு ஓ my கடவுளேயில் என்னெல்லாம் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு அந்த படம் இருந்ததோ அதே சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த படம் இருக்கும். ஆஸ் அ டைரக்டராக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த படத்தில் வந்து இப்போ ட்ரெய்லரில் ஒரு டென் பர்சன்ட் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நிறைய விஷயத்த மறைச்சிருக்கோம். ஏன்னா தேட்டர் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு இன்னும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், சர்ப்ரைசஸ் பிரேக் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயம் இது நிறையா பேச காத்திருக்கேன். படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறதுக்கும் நாங்கள் காத்துட்ருக்கோம். அண்ட் அதை விட இப்போது ரொம்ப முக்கியமான இது first press meet after five years. I think இதே இடத்துல தான் நான் ப்ரெஸ்ஸை சந்திச்சேன்னு நினைக்கிறேன் உமைக்கலைவோ. அப்போது நீங்கள் எல்லோரும் ரொம்ப என்னோடய கான்ஃபிடென்ஸ்க்கு ரொம்ப பாராட்டினீங்க தனித்தனியாக வந்து. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அதே கான்ஃபிடென்ஸில் தான் இப்போ ட்ராகனுக்கும் வந்திருக்கும். So first of all A G S Entertainments, Kalpathi Agoram sir and Archana ma'am and Aishwarya ma'am and Venkat Manickam sir E P, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய thanks. படத்தை வந்து என்னை நம்பி டோட்டலாக ஒப்படைச்சு எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்து எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாமல் நான் நினச்சதை அப்படியே படமாக எடுக்கிறதுக்கு first of all thank you so much ma'am for making this happen. And second thanks to Pradeep Ranganathan. ஏன்னா ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த படத்தோட அடித்தளம், லைக் the foundation is, இந்த படம் ஆரம்பிக்கிறதான foundation began ten years back. சின்னதாக எல்லாரும் மாதிரி இங்கே இருக்கிறவங்க மாதிரி தான் கனவு கண்டோம். இன்றைக்கி அதுக்காக எங்களை நாங்கள் தயார்படுத்திக்கிட்டு இப்போ dragon ஒரு படம் வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் pradeep ranganathan அப்படின்ற ஃப்ரெண்டை வந்து நான் இந்த படத்தில் டைரக்ட் பண்ணல. Pradeep Ranganathanன்ற ஒரு ஹண்ட்ரட் க்ரோஸ் படம் கொடுத்த ஒரு ஹீரோவை இந்த படத்தில் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவர் லவ் டுடேக்கு அப்புறம் இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல வெற்றி படமாக இருக்கணுன்ற ஃபுல் ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸோட ரெண்டு பேருமே ஆக்சுவலாக வேலை பார்த்துருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். தேட்டரில் சந்திப்போம். And we need your blessings like how you have given it for the first film for both of us. Thank you so much and நன்றி. உங்கள் கேள்விகளுக்கு எதிர்பார்த்துட்ருக்கேன். Thanks.